Audio Jungle. Audio Jungle.
Daisy Ernest, additional superintendent of police. நான் ரிட்டையர்ட் ஆயிட்டேன். நம்மளுடைய முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய பாம் பிளாஸ்ட்ல நான் முழுசும் வந்து எரிஞ்சு போனேன். அதுல தான் எனது இந்த கைகள்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு வரையும் வந்துட்டு நிறைய உடம்பு முழுவதும் பெல்லட்ஸோட அந்த வலியோட நான் அந்த வேதனையோட தான் நான் இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இன்னைக்கு வந்துட்டு நம்முடைய டிஜிபி அவர்கள்ட்ட நானும் நமது சிவபாலன் சார், பிரபு சார், நாங்க வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு ஒரு மனு கொடுத்துருக்குறோம். அந்த மனுல என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொன்னா, நம்முடைய எல்டிடி லீடர் மறைந்த பிரபாகரன் அவர்கள் வந்து அவருடைய புகைப்படத்தை வந்துட்டு இங்க வந்துட்டு போடுறாங்க ஒரு சில கட்சிகள். அதே மாதிரி அவரை வந்து பேனர் வைக்கிறாங்க. அதே மாதிரி அவரை பத்தி புஸ்தகங்கள் எழுதி இந்த சிறைச்சாலையில வந்துட்டு அவங்களுக்கு எல்லா கைதிகளுக்கும் சர்க்குலேட் பண்றாங்க. அந்த இயக்கம் வந்து எல்டிடி வந்து ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு தீவிரவாத இயக்கம். அதாவது உலகம் முழுவதும் வந்து அவர்கள் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு தீவிரவாத இயக்கம். அந்த இயக்கத்துக்கு வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வந்துட்டு அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து ஒரு தீவிரவாதிக்கு ஒரு நாட்டு பிரதமரை, நம்ம இந்திய பிரதமரை கொலை செய்த அவர்களோடு 9 வந்துட்டு போலீஸ்காரர்கள் இறந்து போனார்கள். எங்களுடைய எஸ்பில இருந்து எங்களுடைய ஆளுநர்கள், காவலர்கள் வரை இறந்து போனாங்க. அதே மாதிரி வந்துட்டு இங்க வந்துட்டு பத்மநாபா அவர்களை வந்துட்டு கொலை செய்துட்டு நம்ம ஜக்கரியா காலனில அவரோட சேர்ந்து ஒரு 10க்கும் மேற்பட்டவர்களை சுட்டு கொலை செய்துட்டு அவர்கள் தப்பித்து அவங்க இலங்கைக்கு போகும்பொழுது அங்க ராமநாதபுரத்துல வந்து செக் போஸ்ட்ல இருந்த எங்களுடைய காவலர்கள் தடுத்து நிறுத்தும் போது அவங்களை வந்துட்டு தப்பிக்கிறதுக்காக அவங்கள சுட்டு ஒரு கான்ஸ்டபிள் அதுல இறந்து போனாங்க அந்த துப்பாக்கி சூட்டுல. அவர் சுப்பிரமணியம் சொல்லிட்டு ராமநாதபுரம் டிப்போல வந்துட்டு அவருக்கு சிலை வைத்திருக்கிறாங்க. இப்படி அவர்கள் வந்து ஒரு தீவிரவாத இயக்கம். அந்த இன்னும் பத்மநாபா கேஸ்ல வந்துட்டு உள்ள அக்யூஸ்ட வந்துட்டு அரெஸ்ட் பண்ணவே இல்லை. அதே மாதிரி சுப்பிரமணியத்தை அவங்க சுட்டாங்க. அதுவும் இன்னும் பிரஸ்க்கெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியாது. எங்களோட கான்ஸ்டபிள் வந்துட்டு செக் போஸ்ட்ல தடுத்து நிறுத்தும் போது அவர்களையும் துப்பாக்கியால சுட்டுட்டு அவங்க விடுதலை புலி தப்பிச்சு போனாங்க. அவங்க கேஸ் என்னாச்சுன்னு தெரியல. இன்னைக்கு வரைக்கும் மறைக்கப்பட்ட வழக்குகள் அதெல்லாம். இன்னைக்கு ராஜீவ்காந்தி கேஸ்ல அந்த குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டாங்களே தவிர, விடுதலை செய்யல, மன்னிக்கப்பட்டாங்களே தவிர, அதுல இருக்கிற குற்றவாளிகள் பத்மநாபா கேஸ்லயும் வந்துட்டு குற்றவாளிகள் தான். இன்னும் அவங்கள கைது செய்யல. அவங்க இந்த ஊர்ல தான் அவங்க சுத்திட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு வந்துட்டு எல்டிடி லீடருக்கு வந்துட்டு பிரபாகரனுக்கு பேனர் வைக்கிறதும் போஸ்டர் அடிக்கிறதும் அவரை பத்தி இப்ப வீர தீர செயல் பண்ணாருன்னு அவரை பத்தி புக் எழுதி வெளியிடுறதும் எல்லா கட்சிகளும் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா திக கட்சி பண்றாங்க, நாம் தமிழர் பண்றாங்க. இன்னைக்கு முன்னாள் நம்மளுடைய பாரத சாரி நம்மளுடைய சிஎம் கூட வந்துட்டு அந்த குற்றவாளிய அறிவுங்கிற பேரறிவாளனை கூப்பிட்டு டீ பார்ட்டி கொடுத்தாங்க. அப்புறம் நம்மளுடைய எடப்பாடி ஐயா வந்துட்டு அந்த குற்றவாளிகளை விடுதலை செய்ய தீர்மானம் போட்டாங்க. எல்லா கட்சிகளும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஆனா ஒரு தீவிரவாதிகளை, தீவிரவாத இயக்கத்தை இந்த தமிழ்நாட்டுல விட்டுட்டு இருக்கிறது நாளைக்கு இந்த தமிழகத்துக்கு பெரிய அச்சுறுத்தல். நாளைக்கு அணு ஆயுதத்துல நிச்சயமா அந்த தமிழகத்தை அவங்க அழிப்பாங்க. அதனால நாங்க இன்னைக்கு டிஜிபி மனு கொடுத்துருக்கோம், அவங்கள தடை செய்யணும் அந்த இயக்கத்தைன்னு சொல்லிட்டு.
அரசியல் உள்நோக்கத்துடன் மேடம் எல்லாம் அவங்கள வெளிப்படையாக கொண்டு வந்தது.
அவங்களுக்கு என்னங்க அரசியல் இருக்குது தமிழகத்துல? எல்டிடி பிரபாகரன் யாரு? அவர் இந்த தமிழக மக்களுக்கு என்ன செய்தாரு? அவருக்கும் நமக்கு என்னங்க சம்பந்தம்? அதுல என்னங்க அரசியல் நோக்கம் இருக்குது? நான் தமிழச்சுங்க, நான் இன்னைக்கு போலீஸ் பந்தோபஸ்தோட சுத்திக்கிட்டு இருக்கேங்க. இன்னைக்கு எல்டிடி விடுதலை புலிகள் சுதந்திரமா நம்ம நாட்டுல சுத்துறாங்கங்க. அவங்கள யாருங்க கேட்க போறா? அவங்களை கேட்கறதுக்கு யாருமே இல்ல. காவல்துறை பாவம், எல்டிடியா அவ இலங்கை அகதிகளான்னு தெரியவே இல்லை. அப்போ அவங்க என்ன அரசியல் நோக்கம் இருக்கு? ஏன் அவங்களுக்கு வந்துட்டு இவங்க ஓட்டுரிமை கொடுத்து இவங்களுக்கு நாளைக்கு எலெக்ஷன்ல ஓட்டு போட்டு இவங்களை சிஎம் ஆக்க போறாங்களே? நான் தானேங்க ஓட்டு போட்டேன் இந்த கவர்மெண்ட்டுக்கு. என்ன அரசியல் நோக்கம் இருக்கு?
தடை செய்யப்பட்ட ஒருத்தரை வந்து அவர் படத்தை வச்சு பிரச்சாரம் பண்றாங்க. அது எப்படி ஏத்துக்க முடியும்?
அதுதான் ஏத்துக்க கூடாது. நம்ம தமிழர்களுக்கு இது ஒரு அச்சுறுத்தல், நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு அச்சுறுத்தல். தீவிரவாதிகள் இல்ல. இன்னைக்கு வீரப்பனை வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு எனிமேட் பண்ணிட்டாங்க, வீரப்பன் இல்ல. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பிரபாகரனை வந்து தலைவரா கொண்டாந்தா நாளைக்கு தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு பேசிட்டு அவரை கொண்டாந்து வச்சுட்டு அவர் மூலமா இங்க எல்டிடி நாளைக்கு வந்துட்டு குடியுரிமை வாங்குவாங்க. 7 வருஷத்துக்கு மேல இருந்தா குடியுரிமை கொடுக்கலாம், குடியுரிமை வாங்குவாங்க, ரேஷன் வாங்குவாங்க. நாளைக்கு அவங்க எலெக்ஷன்ல நிப்பாங்க. நம்மளோட பிள்ளைங்கள் பேர பிள்ளைங்கள்லாம் அவங்க தான் எல்டிடி தான் ஆள போறாங்க, தீவிரவாத இயக்கம் தான் ஆள போகுது. அவங்களை எதிர்த்து நிக்கிற அளவுக்கு நமக்கு ஒண்ணும் தெம்பு இல்லையே. நம்ம அவங்களை தீவிரவாதியா பாக்குறது இல்ல, அவர் பெரிய தமிழ் தலைவரா பாக்குறோம். நாளைக்கு அவரு அங்க எல்டிடி என்னென்ன இலங்கையில போய் அந்த தமிழ் மக்களை அழிச்சு கொன்னு எல்லாரையும் வந்து சுடுகாடு ஆக்குன மாதிரி நம்ம தமிழகத்துக்கு தீவிரவாதத்தை கொண்டாட போறாங்க அவங்க.
டிஜிபி என்ன மேடம் தகவல் சொன்னாங்க?
இல்ல, டிஜிபி அவங்கள்ட்ட கொடுக்கல, ஐஜி அவங்களுக்கு பதிலா ரிசீவ் பண்ணாங்க. ஐஜி சார் நான் பாக்குறேன்னு சொன்னாங்க.
என்னன்னா, அதாவது பாத்தீங்கன்னா இலங்கையில வந்து ஈழ கோரிக்கை வந்து ஒரு நாடு இல்லை, புரியுங்க, ஒரு கிராமம், புரியுங்களா? மும்முல சோழ மண்டலம் ராஜேந்திர சோழ ஆட்சி காலத்துல மும்முல சோழ மண்டலம் சொல்லி ராஜேந்திர ஆட்சி 360 ஆட்சி இருக்கு இல்லைங்க, அதுதான் நாடு. ஈழ கோரிக்கை வந்து ஒரு மாநிலத்தை இலங்கை வந்து 9 மாநிலம், ஒரு மாநில கோரிக்கை அவங்க வச்சாங்க. அதே மாதிரி இந்தியா வம்சாவளியான இலங்கையில வாழ் இந்தியா வம்சாவளியான மலையகத்தமிழர் யாரும் இந்த ஆயுத போராட்டத்துக்கு உடன்பாடு இல்லை.
யாருமே உடன்பாடும் இல்லை. வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயுத போராட்டத்துக்கு அங்கே யாரும், அதாவது பிரபாகரனை வந்து பெரிய அளவுக்கு தமிழ்நாடு சித்தரிக்கிறாங்க, இலங்கையில யாரும் பெரிய அளவுக்கு சித்தரிக்கிறது இல்லை. பாத்தீங்க, இங்க பார்த்தீங்கன்னா டீ கடையிலையும் அந்த கடையில இந்த எல்லா கடையிலையும் அவரோட படத்தை மாட்டுறாங்க. அங்கே அவரோட படத்தை பார்க்கவே முடியாது, பார்க்க முடியாது. ரெண்டாவது வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை அரசாங்கத்தை எதிர்த்து போரிட்ட பிரபாகரன் கடைசியில் அந்த அரசிட மன்னிட்டு 1989ல ரணசிங்க பிரேமதாசா அந்த நாட்டோட ஜனாதிபதியிட மன்னிட்டு 50 கோடி காசை வாங்கி, புரியுங்களா, ஆயுதங்கள் வாங்கினதுல வரலாற்றுலாம் இருக்கு. மற்ற இயக்கங்கள் எதுவுமே வாங்கலை. இப்போ சூளைமட்டில் பத்மநாதன் தமிழ்நாட்டை சுட்டு கொண்டாங்க இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்க இந்தியாவோட வந்து பிணைஞ்ச இருந்தார், ஒன்று இருந்தார். அது மாதிரி ஈரஸ் பாலகுமார், EPRLP, EPDP, TELO, இதெல்லாம் இருக்கிற தலைவர்கள் அந்த பிரபாகரன் எல்லாத்தையும் கொண்டு குமிச்சான். புரியுங்களா? கொண்டு குமிச்சக்குள்ள ஈழத்தை எல்லாத்தையும் கொண்டு குமிக்கக்குள்ள அதுல அரசியல் தலைவர் அமர்லிங்கம், யோகேஸ்வரன் போன்ற தலைவர்கள் எல்லாத்தையும் கொண்டு குமிச்சு நான் மட்டும் இருக்கணும்னு சொல்லி விஷயம் செஞ்சேன். ஆனா இந்தியா வம்சாவளி வாழக்கூடிய மலையக தமிழர்களை அதுல எம்பிமார் இருக்காங்க, அதுல முதலமைச்சர் இருக்காங்க, கவுன்சில் பஞ்சாப் உள்ளாச்சாரம். ஆனா அங்க ஒருத்தருக்கு இழப்பு ஏற்பட்டா எல்டிடிக்கு எதிராக இருப்போம்னு சொல்லி அறிவிக்க அன்னைக்கு 25 வருஷமுக்கு மலையக தமிழர் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு எதிராக நாங்க நிற்போம்னு சொல்லி. புரியுங்களா? ராஜீவ்காந்தி அவங்களோட கொலையில வந்து மிகப்பெரிய மர்மம் இருக்கு. அதுல வந்து காசை வாங்கிட்டு தான் அந்த கொலையை இருந்தாலும் நடத்த வெளிப்புற பிரபாகரன் நடத்தான் சொல்றது வரலாற்று இருக்கு. ஏன்னு சொன்னா டெல்லியில ராஜீவ்காந்தி அவங்களோட பேச்சுவார்த்தை பண்ணக்குள்ள அன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சட்டசபையில எம்ஜி ராமச்சந்திரன் அவங்க சட்டசபையில வந்து பண்டூர் ராமச்சந்திரன் இருந்தார். அந்த அந்த பேச்சுவார்த்தை அவர் இருக்கார். பிரபாகரன் வந்து அரெஸ்ட் பண்ணி தான் கொண்டு போனாங்க, அரெஸ்ட் பண்ணி தான் கையெழுத்து வாங்க, அதெல்லாம் சொல்றது போய் ஒரு தலைவர் வந்து தமிழ்நாட்டுல இருந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு கையெழுத்து வந்தா பாரு என்ன தலைவர் பயந்து கையெழுத்து போட்டாரா ராஜீவ் வந்துட்டு அங்க இருக்குது. எல்லாம் பொய் பொய் மூட்டைகள், புரியுங்களா? அப்ப டெல்லியில கையெழுத்து போகல பிரபாகரன் வந்து சொல்றாரு, மத்த இயக்கங்கள் 7 இயக்கத்தை சொல்றாரு, டெலோ ஈரஸ் உங்களுக்கு முக்கியம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. இல்ல அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். இந்திரா காந்தி அம்மையார் காலத்துல இருந்து அந்த இயக்கங்கள் இருக்கிறது. எல்டிடி அப்ப இல்ல, விடுதலை புலிகள் இல்ல, டெலோ ஈரஸ்ல பழைய இயக்கங்கள். அப்ப கொடுக்க வேணாம் சொல்லிட்டு அவர் சரி இல்ல அப்படி ஒதுக்க முடியாது, நீங்க தேர்தல் நில்லுங்க, தேர்தல் நில்லுங்க, தனிநாடு கோரிக்கை வைக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. தனிநாடு கோரிக்கை வைக்க வேணாம், எங்க அம்மா இந்திரா காந்தி என்ன பேசணும் அதை நான் செய்யறேன், அதான் ரெவன்யூ பவர், போலீஸ் பவர், நிலம் பறிக்க கொடுக்கறது எல்லாம் வந்து முதலமைச்சர் கொண்டு வரேன்னு சொல்லி அப்பயே வந்து ராஜீவ்காந்தி அவங்க வந்து ஜேஆர் இலங்கை ஜனாதிபதி ஜேஆர் போயிட்டு ஈழத்துல வந்து அரசு அலுவலகங்கள் வந்து தமிழ் மொழி அரசு மொழி ஆக்குன்னு சொல்லி உடனே ஆக்குறாரு. ராஜீவ்காந்தி உடனே ஆக்குறாரு. அதுக்கப்புறம் என்ன செய்யறாருன்னா பிரபாகரன் சொல்ற இந்த இயக்கத்தை வளர்க்க முடியாம கஷ்டப்பட சொல்ல மாசம் மாசம் 50 லட்சம் கொடுத்தார் பிரபாகரனுக்கு. ராஜீவ்காந்தி அவங்க கொடுத்தாங்க. ஐயா இன்னைக்கு பண்ற ராமச்சந்திரன் என்ன என்ன ஊர் தான் இருக்கார், அவருக்கு அந்த கதையெல்லாம் தெரியும். 3 மாசம் காசை வாங்கினாரு பிரபாகரன். வாங்கக்குள்ள அங்க இருக்கிற இந்தியன் மிலிட்டரி சொல்றது பிரபா நடவடிக்கை சரியில்லை, அந்நிய நாடோட வந்து தொடர் வச்சிருக்கிறாரு. ரெண்டாவது இலங்கை ஜனாதிபதி ரணசிங்க பிரபாசோட ஒரு தொடர் எடுத்திருக்காரு, மற்ற இயக்கங்களை அடிக்கிறதுக்கு சொல்றாங்க. இலங்கை சிங்கள ராணுவத்தை பாத்தீங்கன்னா முத கெட்டு பிடிச்சி பிறண்டு ஒண்ணு தின்னு ஒன்னா சாப்பிட்டு மத்த பொருளெல்லாம் கொண்ட இயக்கம் தான் இப்ப விடுதலை புலி இப்ப பிடிக்கணும். சிங்கள அரசோட சேர்ந்துச்சு. சிலை கடைசியில இந்த இதுல வவுனியா சொல்லி போலாம் சங்கிலி புரியுங்களா? அவர் சொல்றாரு, இந்த இனத்தை நீ அழிச்சே போடுற, கடைசியில நிறத்தோட நான் வெளியே ஏற மாட்ட சொல்லி சண்டை பிடிக்கிற பிரபாகரன் சண்டை யாருன்னா எல்டிடி இளைஞர் ராணுவ சண்டை சங்கிலியோட, அதாவது சொல்லிப்புற வவுனியா சங்கிலியோட சண்டை. அதுல 65 பேர் செத்தாங்க. எல்லாம் போல போல கொண்டு இளைஞர் ராணுவத்தோட கொண்டு குப்பிச்சா அந்த ஆளு. இளைஞர் ராணுவ நக்கி புழைச்ச ஒரே ஆள்னா வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான். இது வரலாற்றுலேயே இருக்கு புரியுங்களா? அவரை தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஹீரோவாய் காட்டி கூட செய்யறது தமிழ் தேசிய தலைவர் இல்லையா ஐயா? ஐயா வந்து கட்கட் இல்லையா? ஐயா ரெட்டமலை சீனிவாஸ் இல்லையா? ஐயா முத்துராமலிங்க காமராஜனை போன்ற எவ்வளவு தலைவர் இருக்காங்க தமிழ் தேச. அப்ப இந்த ராஜீவ்காந்தி கொலையில இருந்து குற்றம் சாட்டப்பட்ட சாந்தன் அவங்க தான் சூளைமேடு ஜகிரியா காலனி சூளைமேடு சென்னை சூளைமேடுல வந்து அந்த கொலையை அரங்கேற்றுறாங்க. பத்மநாதன் ஐபிஆர் தலைவர், 12 எம்எல்ஏ, ஒரு எம்பி சிவசங்கர், 12 கொலை. அந்த கொலையில இன்ன வரை சாந்தன் அரெஸ்ட் ஆகல. அதே நேரத்துல அந்த கொலையில பாத்தீங்கன்னா சுட்டுட்டு போகக்குள்ள ராமேஸ்வரத்துல வந்து ஒரு பேடிகாட்ல செக் பாயிண்ட்ல வந்து 2 கான்ஸ்டபிள் சொல்றாங்க, ஒரு கான்ஸ்டபிள் இறந்து போயிடுறாங்க. அப்ப அந்த கேஸ்ல யாரும் இன்னும் வந்து போகல. தமிழ்நாட்டிலே எல்லா கொலைகளும் நடத்துனது பத்மநாதோட கொலையில விசாரணை நடத்துறது ராஜீவ்காந்தி கொலையில நடைபெற்றிருக்காரு, தடுக்க இருந்துச்சு. அந்த கொலையில வச்சுதான் ராஜீவ்காந்தி 1990ல அந்த கொலையை நடத்துறாங்க. 91ல ராஜீவ்காந்தி கொலை சரிங்க. அதனால இனி வருங்காலத்துல தமிழ்நாட்டுல ஏன்னா இப்ப விடுதலை புலி அதாவது இளைஞர் வந்து முள்ளவாயில தப்பிச்சு போட கிட்டத்தட்ட 9 பேர் இருக்காங்க புரியுங்களா? பொட்டியம்மன் வந்து இறந்து போயிட்டார், பிரபாகரன் இல்ல, சூசை இல்ல. ஆனா இன்னும் முக்கியமான தளபதி வெளிநாட்டு இருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா கடல் புலி தலைவர் இருக்காங்க, கருப்புலி தளபதி பேர் இருக்காங்க, பிரபாகரன் பேசணும் படிக்காட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 8 பேர் வெளியே இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையும் சாட்டை முருகன் போய் பார்த்தாரு. சாட்டை முருகன் போயிட்டு ஒரு லண்டன் ப்ராசஸ் பார்த்தாரு. ஏன் பார்த்தாரு சொல்ற விஷயம் இருக்குது. ஆனா அவங்க எடுத்து முன் வைக்கிறாங்க எப்படின்னா, இனி இளைஞர்களை தமிழ்நாடு கோரிக்கை வைக்க மாட்டாங்க, தமிழ்நாட்டில் தான் தொடங்குவாங்க. இது உண்மை. தமிழ்நாட்டுல இருந்து தான் இனி விடுதலை புலிகள் வந்து ஈர கோரிக்கை இங்க இருக்கிற இளைஞரை இங்க இருக்க பெண்களை வந்து உசுப்பெடுத்து அந்த போல தான் ஈழ கோரிக்கை வைப்பாங்க. ஏன் நேரடியாக வர முடியாது? இலங்கைக்கு நீ நேரடியாக வந்து தமிழ்நாடு கோரிக்கை வைக்க முடியாது. தமிழ்நாட்டை உணர்த்தட்டி தமிழ்நாடு வச்சுதான் இலங்கை வரும். இதுதான் உண்மை. இதை விடுதலை புலியோட வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழ்நாட்டுல வந்து படத்தை தடை, அதாவது பேனரு வால் போஸ்டர் போட தடைப்படாட்டி கண்டிப்பா தமிழ்நாட்டை கொண்டு வெடிக்கும். இது நடக்கும்.
அப்படிப்பட்ட பிரபாகரனை தூக்கி பிடிக்கிற இயக்கம் தான்
20 ஏக்கருக்கு யார சொல்றது? நாங்க பொதுவா தடை கேட்கிறோம் இல்லையா? பொதுவா தடை கேட்கிறோம். இப்ப நான் இன்னைக்கு நேச பேசுறேன் இல்ல, நம்ம அண்ணன் அமீரன் இருக்காரு. நான் வந்து ஒரு 10 வருஷம் இந்த கதையை சொல்லி கொண்டிருக்கேன். இது வந்து இது பெரிய ஆபத்தை உணர்ந்து வருது. இப்ப பாருங்க, ஒரு ஒரு இடத்துல இப்ப ராஜீவ்காந்தியில தேடப்படுற குற்றவாளின்னு சொல்லி இருக்கிறாரு பிரபாகரன். எப்படி வந்து அவரை நிறுத்துற தவறு இல்லையா? அது எவ்வளவு பெரிய தவறு.
தமிழ்நாட்டுல இன்னும் தூக்கி பிடிக்கிற கட்சி இருக்காங்க.
என்ன அவங்க கழுத்தறுத்து கொன்னுடுவேன்னு சொல்லிட்டு இன்னமும் மிரட்டுறாங்க.
விடுதலை ஈழ போராட்டம் வந்து இளைஞர்களோட தமிழ போராட்டம் இல்லை.
எல்டிடியை பத்தி நான் பேச
இலங்கையில தமிழ் தலைவர்கள் எல்லாம்
யாருக்கு?
இலங்கையில் உள்ள தமிழ் தலைவர்களை கொலை செய்யப்பட்டாங்கல்ல.
ஆமா ஆமா கொண்டது. அதாவது அமரலிங்க, யோகேஸ்வரர், ஆல்பர்ட் துரையப்பா எல்லாம் ஈழத்தை சேர்ந்தவங்க. பாருங்க, எல்லாம் ஈழத்தை சேர்ந்த தலைவர் வந்து அதாவது பாத்தீங்கன்னா ஈரஸ் பாலகுமாரன் சுட்டு கொண்டாரு, சரிங்களா? அப்புறம் ஆல்பர்ட் துரையப்பா 1974, துரையப்பா அதாவது தமிழ் விடுதலை கூட்டணி முதல்ல அரசியல் வந்து ஈழத்தை வந்து ஒரு பெரிய கட்சியா வந்து அமரலிங்கத்தை வந்து சுட்டு கொண்டாங்க. ஈழத்துல அரசியல்வாதி எல்லாம் அதாவது பிரபாகரனுக்கு ஜாலரா அடிச்சா சொல்ல மாட்டார், ஜாலரா அடிக்கணும் நீ நல்லவன் சொன்னா சொல்ல மாட்டார். பிரபா சரியில்லை நீங்க செய்யறது மக்களை பகட கடை செய்யறீங்கன்னு சொல்ற கூட வந்து அவருக்கு எத்தனை கேஸ் இருக்குது. நைனா சாப்பிடு கேஸ் இருக்கு, சிறுவரை பிடிச்ச இதுல விடுதலை புலி சேர்க்கிற சொல்லி எல்லாம் கேஸ் எத்தனையோ இருக்கு பிரபாகரன். அதே மாதிரி வந்து பிரபாகரன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஆள் வந்து பாருங்க. அதனாலதான் சொல்றேன், அந்த அவர் இல்ல, ஆனா அந்த அமைப்பு வந்து தமிழ்நாட்டை செயல்படுது. அது மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கி. இப்ப நீங்க என்ன பிரபாகரன் போஸ்டர் போட இருப்பா, ரைட் அப்படின்னா கூட இன்னும் 10 பேர் சேருவாங்க. பிரபாகரன் எண்ணத்தை கொண்டு நிறுத்துவாங்க. அதுதான் சொல்றேன், அது வேணாம். அதாவது நினைவேந்தல் பண்ணுங்க, நினைவேந்தல் மக்களுக்காக பண்றாங்க. அந்த மக்களை கூட 8 வருஷம் விடுதலை கட்டுப்பாடு தான் முழுத்தை விடுதலை புலி கட்டுப்பாடு. அங்க ராணுவம் இல்லை. மக்களை பகட கடை வச்சோன்னா மக்கள் வந்து 1.5 லட்சம் பேர் இறந்தாங்க. இதுதான் உண்மையான சப்ஜெக்ட், புரியுங்களா? மக்களை பகட கடை வச்சிருந்தா மக்கள் இறந்தாங்க. நம்ம தடை கேட்கறதுக்குன்னா தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்துட்டு வேற ஒன்றும் இல்லை.
பாரத பிரதமர் தெய்வ திரு ராஜீவ்காந்தி அவர்களையும் அவர்களுடன் பணிக்கு சென்ற காவல்துறை அதிகாரிகளையும் கொடூரமாக குண்டு வைத்து அந்நிய நாட்டு கைக்கூலியாக செயல்பட்ட பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை தமிழகத்திலே பயன்படுத்துவது இளைஞர்களுக்கு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தக்கூடிய செயலை கண்டித்து பாரத் இந்து முன்னணி சார்பிலும் ஆதி சிவசோழர் புலி சார்பாகவும் ராஜீவ்காந்தி அவர்களுடன் பணியில் இருந்த அனுஷியா காவல்துறை எஸ்பி அனுஷியா அவர்களுடன் டிஜிபி அலுவலகத்தில் இன்று புகார் மனு கொடுக்கப்பட்டது. நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளனர். அது மட்டுமல்ல, இன்று வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல வந்து திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து பாத்தீங்கன்னு சொன்னா குறிப்பா தீவிரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய செயலாக தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் செயல்படுகிறார் என்பது வெளிப்படையா நம்ம வந்து பாக்குறோம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, நீங்க பார்க்கலாம், பிரபாகரன் அதாவது ராஜீவ்காந்தி அவர்கள் கொலை வழக்குல வந்து தண்டிக்கப்பட்டவங்க எல்லாம் வந்து மன்னிக்கப்பட்டு விடுதலை செய்யணும்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ரிலீவ் பண்ணது வந்து தமிழக முதல்வர் தான். அது மட்டும் இல்லாத அவங்களை வந்து கட்டி அணைச்சதும் தமிழக முதல்வர் தான். இது வந்து மிகப்பெரிய வந்து கேவலமான ஒரு விஷயம். அது மட்டுமல்ல, கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புலையும் வந்து கைதிகளையும் வந்து முஸ்லிம் கைதி எல்லாரையும் வந்து விடுதலை செய்ததும் தமிழக முதல்வர் தான். இப்ப திரும்பவும் பாத்தீங்கன்னு சொன்னா தடாரகிம் கூட சேர்ந்து சீமான் அவர்களும் வந்து புழல் சிறையில போய் பாக்குறாரு. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னு கேட்டா, இதெல்லாம் முன்னுதாரணமா வந்து கொண்டு வராங்க. புழல் சிறையில போயிட்டு போலீஸ் பக்கத்துல பன்னா இஸ்மாயில் இவங்களெல்லாம் போயிட்டு பாக்குறாங்கன்னு சொன்னா இதெல்லாம் வந்து இந்த நாடு எதை நோக்கி பயணம் செய்யுது? அதே எல்டிடி இவர் இருக்காரு நம்ம சாமின்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில அவரோட சிலையை வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க வந்து திமுக அரசாங்கம், தமிழக அரசாங்கம் தீவிரவாதத்தை தமிழகத்தில் ஆதரிக்கிறது. திமுக அரசாங்கம் தமிழகத்தில் இளைஞர்களை தீவிரவாதத்திற்கு பயன்படுத்துவதற்கு ஊக்குவிக்கும் செயலாகவே இது வந்து நாங்க பாக்குறோம். மிகப்பெரிய குற்றச்சாட்டை நாங்க வைக்கிறோம். ஏன்னா இது போன்ற செயல்கள் பிரபாகரன் புகைப்படத்தை பயன்படுத்துவதனால் கோயம்புத்தூர்ல குண்டு வச்ச பாஷா புகைப்படத்தை வந்து பேனர் போட்டு வைக்கிறான். அதே போல சவுதியில் இருக்கக்கூடிய தீவிரவாதி புகைப்படத்தை ராயப்பேட்டையில வந்து போட்டோ போட்டு வைக்கிறான். இதெல்லாம் வந்து ஜனநாயகம்ன்ற பேர்ல இவங்க தீவிரவாதத்தை ஆதரிக்கிறது. அடுத்தடுத்து ஒசாமா பின் லேடன் போட்டோவை பாத்தீங்கன்னா ஸ்கூட்டர்ல போட்டுட்டு ரோல் மாடலா எடுத்துட்டு போறாங்க. இதெல்லாம் வந்து ஜனநாயகத்துக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்தை வந்து எடுத்து வைக்கும். தமிழகத்துல தீவிரவாதத்துக்கு இளைஞர்களை தயார் பண்ணக்கூடிய செயலாகவே இச்செயல்கள் அமைகிறது. இது போன்ற செயல்கள் நடக்கக்கூடாது என்பதற்காக தான் தமிழக காவல்துறையிடம் புகாராக கொடுத்திருக்கின்றோம். தமிழக காவல்துறையும் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள். அதை நாங்கள் நம்புகின்றோம். அப்படி எடுக்காத பட்சத்தில் அரசியல் காரணமாக, அழுத்தத்தின் காரணமாக காவல்துறை நடவடிக்கை எடுக்காத ஒரு சூழல் ஏற்பட்டால் நீதிமன்றத்திற்கு சென்று எங்களுடைய கோரிக்கையை வைத்து அதை வந்து தடை செய்வதற்கு தடையாணையை பெறுவோம். நன்றி. RD பிரபு, பாரத் இந்து முன்னணி மாநில தலைவர்.